அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் ஜென்ரல் தமிழில் தொகை மரபு பற்றி என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதான்ப்பா பார்க்க போகிறோம். இப்போ நியூ சிலபஸில் இந்த தொகை மரபு அவங்க கொடுத்துருக்கிறதுனால இந்த ஃபுல் டீட்டெயில் என்ன அப்படிங்கிறது பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது தொகை மரபு அப்படிங்கிறது எங்கே கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகு 3ல் எழுதும் திறன் அப்படிங்கிற டாப்பிக்கு கீழே தொகை மரபு அப்படிங்கிறது நமக்கு கவர் ஆகுது. இது தொகை மரபு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மொத்த மொத்தமாக இருப்பாங்க. தொகை அப்படிங்கிறது மொத்தமாக அப்படிங்கிறதுக்கான மீனிங்கில் வரும். அப்போ மக்கள் மொத்தமாக இருந்தாங்கன்னா என்ன மீனிங்? ஆடு மொத்தமாக, விலங்குகள் ஆடு, பசு, யானை இதுகெல்லாம் மொத்த மொத்தமாக இருந்தால் என்ன மீனிங்? அது மாதிரி கேட்குறதாம்ப்பா. மக்கள் மொத்தமாக இருந்தாங்கன்னா கூட்டம், மக்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லி தான் வரும். சரிங்களா? இது என்ன மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சரியான கூட்டுப்பெயரை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. தொகைனாலும் ஒன்று தான், கூட்டுப்பெயர்கள்னாலும் ஒன்று தான்ப்பா. கல் அப்படிங்கிறது மொத்தமாக ஒரு இடத்துல குவிஞ்சு இருந்ததுன்னா அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? கற்குவியல் அப்படின்னு தானே சொல்லுவோம். அதாவது கல் அந்த இடத்துல குவிஞ்சு இருக்குது அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ நமக்கு என்ன ஆன்சராக வரும்னா கற்குவியல் அப்படிங்கிறது தான் நமக்கு ஆன்சராக வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், சரியான கூட்டுப்பெயரை தேர்வு செய்துகளை புல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம புல் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லுவோம்? புல் கட்டு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதாவது விவசாய நிலத்தில் விவசாயிகள் வேலையெல்லாம் பார்த்தாங்கன்னா புல்லெல்லாம் அறுத்து கட்டிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ புல்லெல்லாம் அறுத்து கட்டிட்டு வாப்பானா எல்லா புல்லையும் மொத்தமாக ஒரு இடத்துல சேர்த்து கட்டிட்டு வர சொல்கிறது. அப்போ மொத்தமாக சேர்க்குற இடத்துக்கு என்னது? கட்டு அப்படின்னு தான் அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்காணும் சொல்லின் கூட்டுப்பெயர்கள் யாது? ஆடு அப்படின்னா நமக்கு என்ன மீனிங்கில் வரும்னா ஆடு மந்தை அப்படின்னு சொல்லி தான் வரும். ஏன்னா ஆடுகள் கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல மந்தை அப்படின்னு தான் வரும். மக்களுக்கு தான் கூட்டம் வரும், வீரர்களுக்கு படை வரும், ஆக்கு வந்து நிறை வரும். அதாவது பசுக்கள் அதெல்லாம் வருது இல்லைங்களா, அதுக்கு தான் நிறை அப்படிங்கிற மீனிங்கில் வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சரியான கூட்டு பேரில் யானை அப்படின்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை கூட்டம் அப்படின்னு தான் வரும். நம்ம பேச்சு வழக்குலையும் சரி, நம்ம படிக்கும்போதும் சரி, யானை வந்து கூட்டம் கூட்டமாக போகுது, அந்த யானை கூட்டத்துக்கு வந்து ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்கும் அப்படின்னு சொல்லி யானைகள் வந்து குழுவாக இருக்கிறத நம்ம எப்படி சொல்லுவோம்? கூட்டம் அப்படி தானே சொல்லுவோம். அது மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், சாவி அப்படிங்கிறதுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்குமே எளிமையாக தெரிஞ்சதுதான். சாவி கொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாணம் முடிஞ்ச புதுசாக கல்யாணம் ஆகி மருமக வந்து ஒரு வீட்டுக்கு வராங்கன்னா அப்போ கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த சாவி கொத்தை மருமக கையில் கொடுங்க, உங்கள் வீட்டு சாவி கொத்து யார்கிட்ட இருக்குது, எங்கள் வீட்டு சாவி கொத்து எங்கள் மாமியார் கையில் இருக்குது, அதை புது மருமகிட்ட கொடுங்க, சாவி கொத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து சாவி வந்து கொத்தா, அதாவது எல்லா சாவியும், பீரோ சாவி, வீட்டு சாவி, எல்லா சாவியும் அதில் கொத்தா ஒரே மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு தான் சாவி கொத்து அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா?
நெக்ஸ்ட்டு பாருங்கள், மா அப்படிங்கிறதுக்கு கூட்டுப்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு. இது வந்து மாங்கொல்லை, மாமரங்கள், மாந்தோட்டம் அப்படின்லாம் வராதுப்பா. நம்ம பேச்சு வழக்கில் என்ன சொல்லுவோம், மாந்தோப்புக்கு போய் மாங்காய் பறிக்க போனேன் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. நம்ம சின்ன வயசுல என்ன சொல்லுவோம், மாந்தோப்பில் போய் அந்த காய்ச்சி கொஞ்சம் கீழே காய்ச்சி தொங்குற மாங்காயெல்லாம் கல்லை விட்டு எரிஞ்சு அப்படி பிடுங்கி சாப்பிடுவோம் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், சொல்லும்போதே மாந்தோப்பில் போய் மாங்காய் தேடி சாப்பிட்டோம், மாங்காய் பிடுங்கி சாப்பிட்டோம் அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ மாந்தோப்பு அப்படிங்கிறதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பாருங்கள், திராட்சை அப்படிங்கிறதுக்கு குலை. அதாவது பழங்கள், தானியங்கள் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு குலை அப்படின்னு தான்ப்பா வரும். திராட்சை வந்து திராட்சை தோட்டத்தில் கொலை கொலையாக காய்ச்சி தொங்குது அப்படின்னு தானே சொல்லுவோம். கொத்து கொத்தா அப்படிங்கிறது வராதுப்பா. இங்கே வந்து நம்ம கரெக்டாக எழுத்து வழக்கில்னு பார்த்தீங்கன்னா நம்ம குலை அப்படின்னு தான் வரும். கொத்து அப்படிங்கிறபோது நமக்கு பேச்சு வழக்கில் வந்துடும், அது எழுத்து வழக்கில் வராது. அதனால் நம்ம கூட்டு பெயர்கள் திராட்சை அப்படிங்கும்போது குலை அப்படின்னு சொல்லி தான் வரும். சரிங்களா? கல்லுக்கு வந்து குவியல் வரும், கொத்து அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வராது. கவனமாக பிரித்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கூட்டு பெயரை வந்து குறிப்பிடுக. விறகு அப்படிங்கும்போது விறகு கட்டு அப்படின்னு தான் வரும். ஏன்னா விறகெல்லாம் மொத்தமாக வச்சு கட்டி தூக்கிட்டு வா அப்படின்னு தானே சொல்லுவோம். புல் கட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி விறகையுமே வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா விறகு கட்டு அப்படின்னு தான் சொல்லுவோம். குவியல் அப்படிங்கிறது கற்குவியல் வரும். கூட்டம்னா மக்கள் கூட்டம் அப்படிங்கிற மீனிங்கில் வந்துடும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மக்கள். மக்கள் அப்படிங்க வரும்போது நமக்கு மக்கள் கூட்டம் அப்படின்னு தான் வரும். நிறைய ஒரு இடத்துல மக்கள் இருந்தாங்கன்னு நம்ம என்ன சொல்லுவோம், அந்த இடத்துல மக்கள் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, அந்த இடத்துல அதிகமான கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னு தானே சொல்லுவோம். அந்த இடத்துல அதிகமாக தொகையாக இருந்துச்சு அப்படின்னா சொல்லுவோம், சொல்ல மாட்டோம் இல்லைங்களா? கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்போ மக்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லி தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, ஆடு அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு மந்தை அப்படின்னு சொல்லி தான் வரும். நெக்ஸ்ட்டு எறும்பு அப்படிங்கும்போது நமக்கு என்ன வரும்னா எறும்பு சாறை அப்படின்னு தான் வரும். நம்ம தமிழ் புக்கிலே படிக்கும்போது எறும்பு வந்து கூட்டமாக அப்படியே லைனாக போகும். எறும்பை பார்த்தீங்கன்னா எப்பயுமே லைனாக ஒரே லைனில் தான்ப்பா போகும். அப்படி போகும்போது என்ன சொல்லுவோம், சார சாரையாக போகுது எறும்பு அப்படின்னு தானே சொல்லுவோம். சாரை சாரையான ஒன்று போல் ஒரே லைனாக போகும். மனுஷர் கணக்கு அப்படியே மொத்தமாக போய் கூட்டமாக ஒரு இடத்துல வந்து எறும்பு வந்து குவியாதுப்பா. அது போகிறத பார்த்தீங்கன்னா அப்படியே லைனாக ஒன்று பின்னாடி ஒன்று, ஒன்று பின்னாடி ஒன்றுன்னு அப்படியே லைனாக போகும். அதுக்கு பேர் சாரை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மாடுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா மாட்டு மந்தை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மாட்டு கொட்டகை அப்படின்னு வராதுப்பா. மாட்டு கொட்டகைன்னா மாடு வந்து தங்கிட்டு இருக்க இடத்துக்கு பேர் தான் மாட்டு கொட்டகைன்னு வரும். இது கூட்டுப்பெயர் அப்படின்னு வரும்போது நமக்கு மாட்டு மந்தை அப்படின்னு சொல்லி தான் கரெக்டான ஆன்சராக வரும். நெக்ஸ்ட் பாருங்க, தோட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தேயிலை அப்படிங்கிறதுக்கு சரியான எண்ணடை என்னன்னு பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டம் அப்படின்னு தான் வரும். அதாவது தேயிலை தோட்டம், ஊட்டி அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்டம் நிறைய இருக்கும் இல்லைங்களா? அங்கே போய் அந்த தேயிலை இதெல்லாம் பறித்து டீ தயாரிப்பாங்க இல்லைங்களா? அப்போ தான் என்ன சொல்லுவோம், நம்ம தேயிலை தோட்டம் அப்படின்னு தானே சொல்லுவோம். சில சில பேர்களுக்கு கூட்டு பெயர்கள்லாம் நம்ம பேச்சு வழக்க வச்சே எடுத்துடலாம்ப்பா. அதனால் அது ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். இதை பற்றி நீங்கள் கவலைப்படுறதுக்கோ கஷ்டப்படுறதுக்கோ ஒன்றுமே இல்லை. பேச்சு வழக்கில் ஈஸியாக வந்துடும். 1-2 சென்டென்ஸ் தான் மாறும். அதை மட்டும் நம்ம தெளிவாக படிச்சுக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆ அப்படிங்கிறபோது நமக்கு என்ன வரும்னா ஆ நிறை. ஆ நிறை கவர்தல் அப்படின்னு நமக்கு புறப்பொருள் வெண்பா மலையிலே வரும் இல்லைங்களா? அதனால இந்த இடத்துல வந்து ஆ நிறை அப்படின்னு சொல்லி தான் நமக்கு இங்கே கரெக்டான ஆன்சராக வரும். நெக்ஸ்ட் பாருங்கள், நெல் அப்படிங்கும்போது நமக்கு என்ன கூட்டு பெயராக வரும்னு பார்த்தீங்கன்னா நெல் வயல். அந்த நெல்லெல்லாம் நம்ம நெல் வயலில் இருக்குது, நெல் வயல் அப்படின்னு தான் நம்ம பேசும்போதே பேசுவோம். நெல் புதர், நெல் தோட்டம், நெல் கொள்ளை அப்படின்லாம் பேச மாட்டோம். பேச்சு வழக்கில் அது என்ன வரும்? நெல் வயல் அப்படின்னு தான் வரும். கொள்ளைங்கும்போது கம்பங்கொள்ளை அப்படின்னு அந்த கம்பெல்லாம் விளையும் இல்லைங்களா, அதைத்தான் நம்ம கொள்ளைன்னு சொல்லுவோம். நெல் அப்படிங்கும்போது நமக்கு வயல் அப்படின்னு சொல்லி தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, கல் அப்படிங்கிறதோட கூட்டு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்கள். அதாவது நிறைய கல் சேர்ந்துருக்குது, அதை பன்மையில் நம்ம சொல்லும்போது கற்கள் அப்படின்னு சொல்லி வரும். நெக்ஸ்ட் பாருங்க, சொற்களின் கூட்டு பெயர்களில் பின்வருவற்றுள் மக்கள் என்னும் சொல்லோடு பொருந்தாத கூட்டு பெயரை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. மக்கள் அப்படின்னா இந்த இடத்துல அவங்க கேட்டிருக்க கொஸ்டின் படி நமக்கு பொருந்தாதது என்னன்னு பார்த்தீங்கன்னா மந்தை அப்படிங்கிறது தான் பொருந்தாது. ஏன்னா ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை அப்படின்னு சொல்லி தான் வருமே தவிர மக்கள் வந்து அது வந்து அக்ரிணை பெயரில் போயிடும். மந்தை அப்படின்னு சொல்லும்போது மக்கள்ங்கிறது ஒரு உயர்திணை பெயராக இருக்கிறதுனால அதில் மந்தை வந்து வராது. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, புல் அப்படிங்கும்போது இந்த புல் அப்படிங்கிறது பறவையை குறிக்கும்பா. இது நம்ம புல் கட்டு அந்த மாதிரி யோசிச்சிடக்கூடாது. அதுக்கு வந்து பெரிய இல் வரும், குண்டு இல்லு. இது வந்து புல் அப்படிங்கிறது பறவையை குறிக்கும். அப்போ இதுக்கு சரியான கூட்டுப்பெயர் என்னன்னா புட்குலாம் அப்படிங்கிறதான் சரியான கூட்டுப்பெயராக இருக்கும். ஏன்னா கூட்டம் அப்படிங்கும்போது மக்கள் கூட்டமாக வந்துடும். திரள் அப்படிங்கிறம்போது நமக்கு வந்து புல்ல வராது. குவியல் அப்படிங்கும்போது கற்குவியல் அந்த மாதிரி வந்துடும். அப்போ இங்கே புல் அப்படிங்கிறதுக்கு கரெக்டான மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலாம் அப்படிங்கிறதான் உங்களுக்கு சரியான மீனிங்காக இருக்கும். இந்த ஒன்று கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குப்பா, நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், பழம் என்னும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழக்குலை அப்படின்னு தான் சொல்லுவோம். அதான் பழம் வந்து கொலை கொலையாக காய்ச்சி தொங்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ பழங்களை நமக்கு குறிக்கும் போது எப்பயுமே அது குலை அப்படின்னு தான் வந்துடும். திராட்சை குலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? திராட்சை கொத்து வராதுப்பா, திராட்சை குலை அப்படின்னு சொல்லி தான் வரும். பேச்சு வழக்கில் கொத்துன்னு சொல்லியிருப்போம். ஆனால் பழங்களை குறிக்கும் போது குலை அப்படின்னு சொல்லி தான் கூட்டு பெயர்கள் வரும். அதை கவனமாக பார்த்துருங்க. இதோட உங்களுக்கு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கேட்டிருந்த கூட்டுப்பெயர்கள், அதாவது பழங்கள், காய்கறிகள் எல்லாமே நம்ம சேர்த்து இதில் விலங்குகள், அக்ரிணை, உயர்திணை எல்லாமே சேர்த்து ஒரே வீடியோவில் பார்த்துருக்கோம்ப்பா. இதை பார்த்துட்டு நீங்கள் புக்ஸ் எடுத்து ஒருக்கா பார்த்துருங்க. புக்ஸில் மொழியாய் ஆள்வோம், மொழித்திறன் பயிற்சி அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதில் எல்லாமே ஓல்டு புக்கில் வந்து இது கவர் ஆகுதுப்பா. எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்னு நம்ம சிலபஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதையும் பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.